அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்புகள் ஒன்று வெளியாகியுள்ளது அதன்படி நாளை நாட்கள் மட்டுமே இதற்கான கடைசி நாட்கள் என அறிவிக்கப்பட்டனர் ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம் வீடியோஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு ஆதார் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கணும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் գەڵլամ இந்தியா முழுவதும் ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் மிக முக்கியமான ஆவணங்களாக ஆதார் அட்டை கருதப்பட்டு வந்திருக்காங்க அதன்படி எல்லா வேலைகளுக்கும் ஆதார் அட்டை பயன்படுத்தி வராங்க ஆதார் கார்டு அறிமுகப்படுத்தப்பட்டு பத்து ஆண்டுகள் ஆகிய நிலையில் அதில் ஏதேனும் திருத்தம் இருந்தால் அதை உடனடியாக செயல்பட என அறிவிக்கப்பட்டனர் அதாவது ஆதார் கார்டில் உங்களுக்கு ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் ஒன்று கொடுக்கப்பட்டாங்க இல்லாவிட்டால் அதிக கட்டணம் செலுத்தி வேண்டியிருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதாவது ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்குமே இந்த மாதம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் தான் கடைசி நாட்கள் அதன் பிறகு உங்களோட ஆதார் அட்டையில் பெயர் மாற்றம் செய்யினாலோ ஃபோன் நம்பர் மாற்றினாலோ இல்லை கைரகை எல்லாமே புதுப்பிக்க வேண்டுமென்றால் நீங்கள் அதிகப்படியான கட்டணம் செலுத்தி நீங்கள் உங்களோட ஆதார் கார்டில் மீண்டும் புதுப்பிக்க முடியும் ஆனால் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் அதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டாங்க இந்த கால அவகாசத்தில் நீங்கள் ஆதார் கார்டில் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இலவசமாக என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதாவது உங்களோட பெயர் மாற்றம் செய்யினாலோ உங்களோட அட்ரஸ் மாற்றம் செய்யினாலோ உங்களோட ஃபோன் நம்பர் மாற்றோம்னாலோ இல்லை உங்களோட கைரேகை மாற்றோம்னாலோ கண்டிப்பாக இதை புதுப்பிக்க கூடியதற்கு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் தான் கடைசி நாட்கள் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க அதன்படி அதற்கு பிறகு நீங்க மாற்ற வேண்டுமென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதலான கட்டணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக ஆதார் அட்டை மற்றும் உங்களோட ரேஷன் கார்டை கண்டிப்பாக இணைத்து கொள்ள வேண்டுமென தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதே போன்று பிஎம் கிசான் திட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே கண்டிப்பாக அவர்களுக்கு ரூபாய் கொடுக்கப்பட்டு வராங்க அந்த ரூபாய் நீங்க மீண்டும் பெற வேண்டும் என்றால் உங்களோட ஆதார் கார்டை கேஒய்சி இணைக்க வேண்டும் அதாவது உங்களோடய ஆதார் கார்டும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பிஎம் கிசான் திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கீமுக்கு கண்டிப்பாக இணைக்க வேண்டும் அப்படி இணைத்தால் மட்டும்தான் இதற்கு பிற வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பணம் கிடைக்கும் என தற்போது ஒரு மகிழ்ச்சித்திறம் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க அதனால் உங்களோட ஆதார் கார்டில் என்னென்ன மாற்றம் செய்யினாலோ கண்டிப்பாக இன்று மற்றும் நாளை இந்த நாட்களுக்குள்ள கண்டிப்பாக திருத்திக் கொள்ளாமென தற்போது அறிவிக்கப்பட்டாங்க நன்றி வணக்கம்